ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் வீட்டில் சிவலிங்கம் வைத்து வழிபடணும்னா என்னென்ன விதிமுறைகளை பின்பற்றணும்னு சொல்லி பார்க்கலாம். பொதுவாக நாம் நமது வீட்டில் வந்து தெய்வ படங்களை வச்சு வழிபாடு செய்வோம். மேலும் ஒரு சிலர் தெய்வ விக்கிரகங்களை வச்சு வழிபாடு செய்வார்கள். வீட்டில் வச்சு வழிபடக்கூடிய விக்கிரகங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவில் தான் இருக்கணும். அதாவது நம்மளுடைய இந்து மதத்தில் பல தெய்வங்கள் இருப்பதால் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தெய்வத்தை வணங்குவார்கள். இதில் பெரும்பாலும் மிகப்பெரிய இரண்டு பிரிவுகளாக திகழ்வது விஷ்ணு பக்தர்கள் மற்றது சிவ பக்தர்கள். பொதுவாக கோவிலில் நாம் சிவனாக வழிபடுவது லிங்கத்தை தான். எல்லா கோவில்கள்லையும் சிவன் லிங்க வடிவில் தான் வந்து இருப்பார். பலரின் சந்தேகம் என்னென்னு சொன்னால் லிங்கத்தை வீட்டில் வச்சு வழிபாடு செய்யலாமா என்பது தான். கண்டிப்பாக லிங்கத்தை வீட்டில் வச்சு வழிபடலாம். ஆனால் வழிபடும் முறை மிக முக்கியமானது. அதாவது நீங்கள் லிங்கத்தை எந்த உலோகத்தில் வேணுமானாலும் வச்சு கொள்ளலாம். அதாவது பஞ்சலோகம், கண்ணாடி, கிறிஸ்டல் என வந்து எந்த உலோகமாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. லிங்கம் எப்பொழுதுமே விபூதி வாசத்துடன் வந்து இருக்கணும். லிங்கத்தை தண்ணீரில் வைக்கலாம் அல்லது விபூதியில் வைக்கலாம். ஒரு தட்டை எடுத்துக்கொள்ளுங்கள், அதில் வந்து தூய தண்ணீரை வச்சுட்டு அதற்கு மேலே லிங்கத்தை வைக்கலாம். அல்லது தூய்மையான தரமிக்க விபூதியை தட்டில் பரப்பி அதன் மீது லிங்கத்தை வைக்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா நாம் நமது வீட்டில் சிவலிங்கத்தை வச்சு பூஜை செய்யலாம். ஆனால் சாஸ்திரப்படி பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட சிவலிங்கங்கள் இருக்கக்கூடாது என ஆன்மீக அறிஞர்கள் வந்து கூறுறாங்க. அவ்வாறு சிவலிங்கத்தை வச்சு பூஜை செய்யும் போது சுத்தம் மிக அவசியம். அசைவம் உண்ணுதல் கூடாது. பிரதோஷ நேரத்தில் வழிபாடு செய்யணும். வில்வ இலை சாற்றி பூஜை செய்யலாம். அதாவது தினமும் காலையில் பார்த்தீங்கன்னா நீராடி சிவலிங்கத்துக்கு தண்ணீர் ஊற்றி அபிஷேகம் செய்யணும். பிறகுதான் வந்து பால், தண்ணீர், கங்கை தீர்த்தம் கொண்டு அபிஷேகம் செய்யலாம். சந்தனம் மட்டுமே வைக்கணும். வெள்ளை நிற பூக்களை மட்டுமே படைக்கணும். தினமும் இரண்டு வேளை பூஜை செய்யணும். தினமும் ஏதாவது நெய்வேத்தியம் செய்யலாம் அல்லது வாழைப்பழம் அல்லது கற்கண்டு படைத்தாவது வழிபாடு செய்யணும். ஓரிரு நாட்கள் வெளியூர் செல்வதால் தான் ஓரிரு செம்பில் வந்து சுத்தமான தண்ணீர் நிரப்பி வச்சுட்டு நீங்கள் செல்லலாம். நீண்ட நாட்கள் ஊருக்கு செல்ல நேர்ந்தால் தினசரி அபிஷேகம் நெய்வேத்தியம் செய்வதற்கு கட்டாயம் யாராவது ஒருவரை நியமிக்கணும். வெளியூருன்னா அல்லது கையோடு வந்து சிவலிங்கத்தை வெளியூருக்கு கொண்டு சென்று விடலாம். நீங்கள் எங்கேயே தங்கியிருக்க போறீங்களோ அங்கேயே வச்சு உரிய பூஜைகளை செய்யலாம். இதெல்லாம் சாத்தியம் என்றால் மட்டுமே வீட்டில் லிங்கத்தை வச்சு பூஜை செய்யணும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.